ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க கொஞ்சம் உரங்கள் கொடுக்கலாம். செடிங்க பாருங்கள், காயெல்லாம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது நான் வந்து சுத்தமாகவே தண்ணியெல்லாம் ஊற்றலை. மாடி மேலே வந்து மழை வந்ததுனால சுத்தமாக தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ மிளகா இருக்குது, தெரியுதுங்களா? வெயில் இருட்டாக இருக்குது இருட்டாக இருக்குதுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வெயிலில் வந்து நான் எடுக்கிறேன். இந்த டைம் தான் எனக்கு கிடைக்கிது டைமு, அதனால் எடுக்கிறேன். பாருங்கள் எல்லாம் மிளகா இருக்குது. இதுக்கு இதிலே வந்து கத்திரி செடியும் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை கத்திரி செடி, இதில் காயும் இருக்குது கத்திரி செடியில். இதை பாருங்கள், காயும் இருக்குது. இப்போ நல்லா தழைஞ்சு வந்திருக்கு இந்த கத்திரி செடி. இதுக்கு உரம் கொடுக்காம செடி எல்லாமே மழைக்கு வந்து தண்ணி இருக்குதுன்னு நான் ஊற்றலை. பிஞ்செல்லாம் கூட கீழே கொட்டிகிட்டு இருக்கு பாருங்கள் பச்சை மிளகாய் எல்லாம். இது கொஞ்சம் உரம் கொடுத்தா மட்டும்தான் செடி நல்லா வரும். இது விடுங்க, மிளகா செடி காய்ச்சிடுச்சு. இதெல்லாம் பறித்து பழுத்ததும் பறிச்சுக்கலாம். ஆனால் இது பாருங்கள் இவ்வளோ இருக்குது. இப்போ பச்சை மிளகாவே பறிச்சிடலான்னு இருக்கேன் இப்போ நான். ஏன்னா இது கொட்டி இவ்வளோ கொட்டி கொட்டி போயிடுது, வேஸ்ட்டாக போகுது. வாங்க முதல்ல இந்த மிளகாக்களை எல்லாம் பறிச்சிடுவோம். பாருங்க, மாடி மேலே வந்துட்டேன், எதுவும் எடுத்துகிட்டு வரல பாத்திரம். பாருங்க, எல்லாம் பறித்து வச்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து இன்னும் விட்டு வச்சோம்னா சரியாக தண்ணி ஊற்றாத விட்டுட்டேன், அதனால் அது வாடி வேஸ்ட்டாக போயிடும். எவ்வளோ இருக்குது பாருங்கள். மொத்தத்தையும் பறிச்சிடலாம். இவ்வளோ மிளகா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 150 200 கிராமுக்கு வந்திருக்கும் மிளகா, பச்சை மிளகா. நான் எதுவும் பாத்திரம் எடுத்துகிட்டு வரல, அதனால் இதில் போட்டிருக்கேன் எடுத்து. என்ன பண்ணலாம், இதை இப்படி உருவி விட்டுடலாம், மொட்டையாக ஆக்கி விட்டுடணும். மறுபடியும் வரும் இது தழைஞ்சி. பாருங்கள், இருங்க உங்களுக்கு மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன்.